அண்ணா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சிகள் நேரடியாக நம்மை களத்தில் எதிர்க்க முடியவில்லை என்று இது எப்பொழுதும் செய்கிற வழக்கமான ட்ராமா பராமாவை இன்னைக்கு வேட்பு மனு கொண்டு வந்திருக்கிறாங்க ஸோ நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம் எப்பொழுதுமே நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம் அது வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு முறையாக வைத்திருக்கின்றோம் நாம் சீரியல் நம்பர் பதினைந்து சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு இரண்டு வேட்புமனுக்கள் நம்முடைய வேட்புமனுக்கள் சப்மிட் செய்யப்பட்டு இருக்கிறது அந்த இரண்டு மனுவும் கூட ஒன்று வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ பேப்பரில் ஒன்று வந்து இந்தியன் நான் ஜுடிஷியல் பேப்பரில் இரண்டுமே சப்மிட் பண்ணியிருந்தேன் ஏன்னா இரண்டிலும் வேட்புமனு நம்ம பண்ணும் பொழுதே குழப்பம் இருந்துச்சு ஒரு செட் ஆஃப் லாயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும் இன்னொரு செட் ஆஃப் லாயர்ஸ் அந்த மாதிரி வேணும்னு சொன்னனால இரண்டையும் சப்மிட் செய்திருந்தோம் ஏன்னா ரிஜெக்ட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு அதன் பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி ஆர்ஓ அவர்கள்லாம் ஆராய்ந்து இன்றைக்கி நம்முடைய வேட்பு மனுவை எடுத்திருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கன்னா ஆனால் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் வந்து களத்தில் எதிர்க்க முடியாதவர்கள் இந்த மனு ரிஜெக்ட் பண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணுன்னு காலையில் இருந்து அங்கேயே கலெக்டர் அலுவலகத்தை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள் காரணம் அவர்களுடைய தோல்வி பயத்தை மட்டும்தான் காட்டுது இது எல்லா முறையும் நடக்கிறது தான் இந்த மனு ஸ்க்ரூட்னி அப்போ அவர் அரசியல் கட்சி கலாட்டா பண்ணுறது ஆனால் இந்த முறை கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக இதை நிராகரித்து ஆக வேண்டும்ன்னு சொல்லி கடைசியில் நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளை அதை பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுக்கிற நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை ரெண்டு சீரியல் நம்பர் பதினஞ்சு சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு இரண்டு செட் ஆஃப் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம் இன்னைக்கு நம்முடைய வேட்பு மனு நம்முடைய ஆர்வ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது நன்றி சொல்றாங்க அண்ணா நான் தான் உங்களுக்கு நம்பரே சொல்றேன் பாருங்கண்ணா சீரியல் நம்பர் பதினைந்து சீரியல் நம்பர் இருபத்தேழு இரண்டும் வந்து நாம் என்னைக்கு தாக்கல் செய்தோமோ முதல் வேட்பு நான் தாக்கல் செஞ்சு சொல்கிறேன் ரெண்டாவது வேட்பு கேண்டிடேட் தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை ஏன்னா அது வந்து எப்பொழுதுமே ஸ்பேர் காப்பியாக சேஃப்டிக்குன்னு ஒரு வேட்புமனு நாம் ஃபைல் பண்ணுவோம் இரண்டு வேட்பு மனுவும் நாம் தாக்கல் செஞ்சது தான் சீரியல் நம்பர் பதினஞ்சும் சீரியல் நம்பர் இருபத்தேழு அதன் பிறகு நீங்கள் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட நீங்கள் கேள்வி கேட்கலாம் சீரியல் நம்பர் பதினஞ்சு எப்போ அப்லோட் பண்ணாங்க சீரியல் நம்பர் இருபத்தேழு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே ஆர்ஓ போர்ட்டலில் ரெண்டுமே காட்டியிருக்கு இரண்டு அஃபிடவிட் அப்லோடுன்னு காட்டியிருக்கு ஒன்று வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ பேப்பர் ஒன்று செகண்ட் இது அடுத்த தாண்டி போகிறீங்கன்னா ஒருவேளை இன்னைக்கு மற்ற எதிர்கட்சி நண்பர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க இதை ரிஜெக்ட் பண்ணும் ரிஜெக்ட் பண்ணும் இது ரிஜெக்ட் பண்ணுறக்கான காரணமும் இது இல்லை ரிஜெக்ட் பண்ணுறக்கான சில காரணங்கள் இருக்குது அதாவது வேண்டுமென்றே பொய்யான ஒரு செய்தியை சொல்லியிருக்கணும் நம் மீது வழக்கு இருக்கணும் அதை மறைச்சிருக்கணும் அல்லது வேண்டுமென்றே பொய்யான சில அதை செய்திகளை சொன்னால் மட்டும்தான் அதை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரிஜெக்ட் பண்ண முடியும் மற்றபடி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் பல இடத்துல தெளிவாக இருக்குது ஒரு கையெழுத்து மிஸ் ஆயிடுச்சு நீங்கள் கையெழுத்து போடலாம் டேட் ஒரு இடத்துல போடல திரும்ப டேட்டு போடலாம் இது வந்து ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் கிடையாது தேர்தலை பொறுத்தவரை ஒரு காரணம் சொல்லி இதை ரிஜெக்ட் பண்ணுறது ஒரு காரணம் இல்லைன்னு அரசியல் கட்சிகள் புரியாமல் பேசுகிறாங்க இரண்டு வேட்புமனு இருக்குது அதில் ஒரு மறுப்பு வேட்புமனை ஏற்றுக்கொண்டு அவங்க இல்லை டாட் இல்லைன்னு பேசினா கூட அது கூட நிராகரிக்கப்பட வேண்டிய காரணம் அதுவும் கிடையாது ஏன்னா என்னோடய கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுத்துட்டேன் இதுக்கு பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள்ட்ட நீங்கள் புள்ளி உரமாக கேட்கலாம் எப்போ ஃபைல் பண்ணாங்க யார் ஃபைல் பண்ணாங்க பின்னாடி வந்து வேட்பாளர் வந்து இந்த நேரத்துக்கு ஃபைல் பண்ணிட்டு போனாங்க அதன் பிறகு டம்மி யார் ஃபைல் பண்ணாங்க எல்லாம் வந்து தேர்தல் நடத்துகிற அதிகாரிக்கு தெரியும் ஏன்னா எல்லாமே லெஜரில் என்ட்ரு பண்ணுறாங்க நமக்கு ஒரு அக்னாலஜிமெண்ட் காப்பி கொடுக்குறாங்க டைம் அங்கே எண்ட்ரி ஆகுது அதே டைம் நமக்கு போடுறாங்க எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக நடக்குது அதனால் நீங்கள் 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 இதற்கு மேல் கிளாரிஃபிகேஷன் வேணால் நிச்சயமாக அவங்களுக்கு கேட்கலாம் நன்றி எனக்கு